வவுனியாவில் முன்னெடுக்கப்படும் பேராறு திட்டத்திற்காக சுவீகரிக்கப்பட்ட காணிகளுக்கு மாற்று காணி வழங்குமாறு வலியுறுத்தி விவசாயிகள் இன்று கவனஈர்ப்பு பேரணியில் ஈடுபட்டனர். வவுனியாவில் மேற்கொள்ளப்பட்ட நகர நீர் விநியோகத்திற்கான பேராறு திட்டத்திற்கு கடந்த 2007ஆம் ஆண்டு சுவீகரிக்கப்பட்ட வயல் காணிகளுக்கு மாற்று காணிகள் இதுவரை வழங்கப்படவில்லை என தெரிவித்து விவசாயிகள் பேரணியில் ஈடுபட்டனர்.
முத்தரப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த காணிகள் சுவீகரிக்கப்பட்டதாகவும் பேரணியில் கலந்து கொண்ட விவசாயிகள் குறிப்பிட்டனர்.
ஒரு வருடத்திற்குள் எங்களிடம் சுவீகரிக்கப்பட்ட வயலுக்கு சமனானதும் அதே மாதிரி தரத்திலான வயல்கள் காடுகள் அளிக்கப்பட்டு புதிதாக எங்களுக்கு வயல் காணிகள் வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் கடந்த நிலையில் இதுவரைக்கும் எங்களுக்கான வயல் நிலங்கள் வழங்கப்படவில்லை. சென்ற மாதம் கிட்டத்தட்ட ஒரு 37 ஏக்கர் வயல் மாத்திரம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் சுவீகரிக்கப்பட்ட வயல்களுக்கு சமமான தரத்தில் இல்லை. இந்த நிலையில அவர்களுக்கு இந்த நீர் விநியோக திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 90% திட்ட நடவடிக்கைகள் முடிவுற்ற நிலையில தற்பொழுது விவசாயிகளுக்கு சிறு தொகை பணத்தை வழங்கி விவசாயிகளையே அந்த வயல்களை சமப்படுத்தி வயல் செய்ய ஏற்ற மாதிரி தயார் செய்ய சொல்லி இப்பொழுது கேட்கிறார்கள்.
பத்தியாவளம் என்ற இடத்துல காணி அதுவும் வடிவாக திருத்தப்படவில்லை. நீத்த கைது முடிவடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவைகளை இனி விட்டுட்டு போற மாதிரி தான் இருக்குது. எங்களை நடுத்தருவில் விட போய் நம்ம இப்ப எங்கட காணிகளை விதைச்சு அந்த காணிகளை சீர் செய்து கொண்டிருந்தோமோ அதே மாதிரி எங்கட கையில அந்த காணிகள் எங்களுக்கு வழங்கப்பட வேணும். இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று இதை எங்களுக்கு செய்து தரணும்.
வவுனியா பிரதேச செயலகத்துக்கு முன்பாக அமைதியாக ஆரம்பிக்கப்பட்ட பேரணி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். பேரணியாக சென்றவர்கள் வவுனியா அரசாங்க அதிபரிடம் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். விவசாயிகளின் குற்றச்சாட்டு தொடர்பில் வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் ரோஹன புஷ்பகுமாரவிடம் Newsfirst வினவியது. பேராறு திட்டத்துக்காக சுவீகரிக்கப்பட்ட 167 ஏக்கர் காணிகளுக்கான மாற்றுக் காணிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவை முழுமையாக உரிய முறையில் சீரமைக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் வழங்கப்பட்டுள்ள மாற்றுக் காணிகளில் 38 ஏக்கர் காணி சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய பகுதிகளை எதிர்வரும் ஒரு மாதத்துக்குள் புனரமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களத்துடன் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் பெரும்போகத்துக்கு முன்னர் விவசாயிகளின் பிரச்சினைக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் ரோஹன புஷ்பகுமார தெரிவித்தார்.